என் மனைவியை தொட்டால் ஜனாதிபதி அனுரவை விரட்டிய லொகான் ரத்வத்த ஜனாதிபதிக்கு வந்த தொலைபேசி அழைப்பு. மகிந்த வீட்டில் இருந்த முக்கிய புள்ளியை தூக்க திட்டம் சிக்கிவாரானாமல் சிஐடிக்கு பிறப்பிக்கப்பட்ட அதிரடி உத்தரவு. மீண்டும் சிறைக்கே சென்ற தேசபந்து நீதிமன்றத்தின் உத்தரவு. நாட்டு மக்களுக்கு அவசர செய்தி. இன்று இரவு முதல் இடியுடன் கூடிய கனமழை. வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்துள்ள கடும் எச்சரிக்கை. எகிறும் அத்தியாவசிய பொருட்களின் விலைகள் அமைச்சு வெளியிட்டுள்ள அறிவிப்பு. நாளை இலங்கை வருகிறார் மோடி. இந்தியாவில் இருந்து களமிறக்கப்பட்ட அணி கொழும்பில் பெரும் பாதுகாப்பு ஏற்பாடுகள். இந்திய படகுகளை நடுக்கடலில் மூழ்கடிக்க இலங்கை அரசாங்க முடிவு. வரலாறு காணாத புதிய முடிவால் அதிரும் தமிழக மீனவர்கள் விவகாரம். அநீதிகள் காரணமாகவே வடக்கு இளைஞர்கள் ஆயுதமேந்தினார்கள். தென்னிலங்கையிலிருந்து நீதி அமைச்சர் கருத்து. யாழில் மதுபானம் ஏற்றிச் சென்ற உளவு இயந்திரத்தை கைப்பற்றிய போலீசார் ஏன் தெரியுமா? போத்தலில் அடைக்கப்பட்ட குடிநீருக்கான சில்லறை விலை வெளியான வர்த்தமானி அறிவித்தல். அரசியல்வாதிகள் மற்றும் அவர்களின் மனைவிமார்கள் அண்மையில் கைது செய்யப்பட்டமை தொடர்பாக முன்னாள் அமைச்சர் லொகான் ரத்வத்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை கடுமையாக விமர்சித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் உள்ளூராட்சி தேர்தல் பொதுக்கூட்டம் ஒன்றில் கலந்து கொண்ட போதே அவர் இதனை தெரிவித்தார். இந்த விடயமானது தொலைபேசி ஊடாக நெருங்கிய வட்டாரங்களிடமிருந்து அனுரவுக்கு தெரிவிக்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. தானும் மனைவியும் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டதாக கூறி தன்னுடைய கோபத்தையும் லொகான் ரத்வத்த வெளிப்படுத்தினார். இதன்போது வெட்கக்கேடானது, நீங்கள் என்னையும் என் மனைவியையும் சிறையில் அடைத்தது மட்டுமல்லாமல் இப்போது மற்றொரு முன்னாள் முதலமைச்சரும் ஒரு முன்னாள் அமைச்சரின் மனைவியும் கைது செய்யப்பட்டுள்ளனர் என அவர் ஜனாதிபதியை குற்றம் சாட்டினார். அத்துடன் 1983 முதல் 1984 JVP கலவரத்தின் போது செய்யப்பட்ட குற்றங்களுக்காக ஜனாதிபதியும் அவரின் கூட்டாளிகளும் தூக்கிலிடப்பட வேண்டும் என்றும் ரத்வத்த சுட்டிக்காட்டினார். இதேவேளை தேசத்துக்கு நல்லது செய்தால் ஜனாதிபதியை ஆதரிப்பதாகவும் இல்லையென்றால் தாங்கள் மாற்று நடவடிக்கை எடுக்க வேண்டியிருக்கும் என்றும் அவர் தெரிவித்தார். மேலும் தன்னை எத்தனை முறை வேண்டுமானாலும் சிறையில் அடைக்கலாம் என்றும் தன் மனைவியை தொட்டால் தான் என்ன செய்வேன் என்று தனக்கு தெரியும் என்றும் முன்னாள் அமைச்சர் லொகான் ரத்வத்த ஜனாதிபதியை எச்சரித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தன்னுடைய சட்டத்தரணி அந்தஸ்தை மோசடியாக பெற்றாரா என்பதை விசாரணை நடத்தி நீதிமன்றத்துக்கு உண்மைகளை அறிக்கையிடுமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. இந்த உத்தரவானது கொழும்பு தலைமை நீதவான் தனுஜா லக்மாலியால் இன்று குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு பிறப்பிக்கப்பட்டது. நாமல் ராஜபக்ஷ சட்டப்பூர்வ அந்தஸ்தை பெற்றமை தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் சிறப்பு புலனாய்வு பிரிவால் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட உண்மைகளை கருத்திற்கொண்டு தலைமை நீதவான் இந்த உத்தரவை பிறப்பித்தார். லஞ்சம் அல்லது ஊழலை எதிர்த்து போராடும் குடிமக்கள் சக்தியால் தாக்கல் செய்யப்பட்ட முறைப்பாட்டை தொடர்ந்து விசாரணை தொடங்கப்பட்டதாக நீதிமன்றத்தில் விசாரணை அறிக்கையை சமர்ப்பித்த CID தெரிவித்தது. சட்டத்தரணி அந்தஸ்தை பெறுவதற்காக இலங்கை சட்டக்கல்லூரி பரீட்சைக்கு முன்னிலையான நாமல் ராஜபக்ஷ மோசடி செய்தாரா என்பது குறித்து மேலும் விசாரணை நடத்தப்பட்டு வருவதாகவும் இலங்கை சட்டக்கல்லூரியின் ஆவணங்களை ஆராய்ந்து விசாரணை தொடங்கப்பட்டுள்ளதாகவும் CIDயினர் கூறியுள்ளனர். பதவி இடைநீக்கம் செய்யப்பட்ட போலீஸ் மாதிபர் தேசபந்து தென்னக்கோனை எதிர்வரும் 10ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. ஏற்கனவே விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த அவர் இன்றைய தினம் மாத்தறை நீதவான் நீதிமன்றில் மீண்டும் முன்னிலைப்படுத்தப்பட்ட போதே அவருக்கு நீதிமன்றம் இவ்வாறு விளக்கமறியலை நீடித்துள்ளது. மேலும் பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் இன்று தேசபந்து தென்னகோன் நீதிமன்றத்துக்கு அழைத்து வரப்பட்டார். நாட்டில் அடுத்த 36 மணி நேரத்துக்கான வானிலை முன்னறிவிப்பை வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ளது. அதன்படி இன்று மாலை அல்லது இரவில் நாட்டின் பல பகுதிகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். வடமேல் மற்றும் மேல் மாகாணங்களில் கரையோர பகுதிகளில் காலை வேளையில் மழை பெய்யக்கூடும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் மேல் சப்ரகமுவ, மத்திய, வடமேல் மற்றும் வடமத்திய மாகாணங்களின் சில இடங்களில் 100 மில்லிமீட்டர் வரை பலத்த மழை பெய்யக்கூடும். பண்டிகை காலத்துக்கான அரிசி இறக்குமதிக்கு முன் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தாலும் பிற அத்தியாவசிய உணவுப் பொருட்களை இறக்குமதி செய்ய வேண்டிய அவசியம் இல்லை என விவசாய அமைச்சு தெரிவித்துள்ளது. பண்டிகை காலத்துக்கு தேவையான உணவுப் பொருட்களை உள்நாட்டு அறுவடைகளில் இருந்து வழங்க முடியும் என பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன தெரிவித்தார். நுகர்வோர் எவ்வித சிரமத்தையும் சந்திப்பதை தடுக்க அரசாங்கம் தேவையான நடவடிக்கை எடுக்கும் என்றும் அவர் கூறியுள்ளார். இந்திய பிரதமர் நரேந்திர மோடி நாளை 4ஆம் தேதி முதல் 6ஆம் தேதி வரை இலங்கைக்கு விஜயம் மேற்கொள்ள உள்ளார். இந்த நிலையில் இலங்கை பாதுகாப்பு நிறுவனங்களை ஒருங்கிணைக்க இந்தியாவில் இருந்து ஒரு மேம்பட்ட பாதுகாப்பு குழு கொழும்புக்கு வந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அத்துடன் இந்திய பிரதமரின் வருகையின் பொழுது கொழும்பு மற்றும் அனுராதபுரத்தில் விசேட பாதுகாப்பு மற்றும் போக்குவரத்து திட்டம் செயற்படுத்தப்படும் என மூத்த காவல்துறை அதிகாரி ஒருவர் குறிப்பிட்டார். இந்த பயணத்தின் போது பாதுகாப்பு விடயங்களில் அதிக கவனம் செலுத்துவதை உறுதி செய்ய காவல்துறைக்கு தெளிவான அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை கடற்பரப்புக்குள் எல்லை தாண்டி கடற்றொழிலில் ஈடுபட்ட சமயம் கடற்படையினரால் பிடிக்கப்பட்ட இந்திய கடற்றொழிலாளர்களின் 74 படகுகளை நடுக்கடலில் மூழ்கடிக்க இலங்கை கடற்றொழில் திணைக்களம் திட்டமிட்டுள்ளது. இலங்கை கடற்பரப்புக்குள் எல்லை தாண்டி கடற்றொழிலில் ஈடுபட்ட இந்திய விசைப்படகுகள் இலங்கை கடற்படையால் சிறைப்பிடிக்கப்பட்ட பின்னர் இலங்கை சட்டப்படி அரசுடைமையாக்கப்பட்டுள்ளது. அந்த விசைப்படகுகளை மீன் பெருக்க திட்டத்தின் கீழ் நடுக்கடலுக்கு எடுத்துச் சென்று மூழ்கடிக்க கடற்தொழில் நீரியல் வளத்துறைக்களம் திட்டமிட்டுள்ளது.
பல வருடங்களாக தொடர்ச்சியாக இழைக்கப்பட்ட அநீதிகள் காரணமாகவே வடக்கு இளைஞர்கள் ஆயுதமேந்தினார்கள் என நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்தார். தனியார் ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். போர் என்பது துரதிருஷ்டவசமானது. போர் நடைபெற்றமை தொடர்பில் நான் இன்றளவில் கவலைப்படுகிறேன். போர் வெற்றி என்ற வார்த்தையை எமது கட்சியினர் பயன்படுத்துவதில்லை. போர் முடிந்த பிற்பாடு என்ற வசனத்தை தான் பாவிப்போம். இரண்டு இனங்களுக்கிடையில் பிரச்சனைகள் ஏற்பட்டது. இதன்போது அவர்கள் ஏன் போராளிகளாக மாறினார்கள் என்பது தொடர்பில் நாங்கள் ஆராய வேண்டும். 2009ஆம் ஆண்டுக்கு பின்னர் இந்த செயற்பாடுகளை நாங்கள் ஆரம்பித்திருக்க வேண்டும். போர் வெற்றியை கொண்டாடுவதற்கு பதிலாக உயிரிழந்த அனைவரையும் நினைவு கூற வேண்டும் என்றும் அவர் இதன்போது தெரிவித்தார். யாழ்ப்பாணம் நெடுந்தீவில் உள்ள தனியார் விருந்தகத்துக்கு மதுபானம் ஏற்றிச் சென்ற உளவு இயந்திரம் ஒன்றை போலீசார் கைப்பற்றியுள்ளனர். குறித்த சம்பவம் இன்று இடம்பெற்றது. சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில் மதுபானத்தை படகில் ஏற்றிக் கொண்டு செல்வதற்கான அனுமதி குறிகட்டுவானில் பெறப்பட்டு அங்கிருந்து படகில் நெடுந்தீவுக்கு கொண்டு வரப்பட்டது. இந்நிலையில் நெடுந்தீவு துறைமுகத்திலிருந்து உரிய விருந்தகத்துக்கு அனுமதி மற்றும் இலக்குத்தகடு இல்லாத உளவு இயந்திரத்தில் மதுபானம் ஏற்றப்பட்ட போது போலீசாரால் வாகனத்தோடு மதுபானம் கைப்பற்றப்பட்டு போலீஸ் நிலையம் கொண்டு செல்லப்பட்டது. துறைமுக பகுதியில் மதுபானம் இறக்கப்பட்ட நிலையில் தேர்தல் பிரச்சார நடவடிக்கைக்காக நெடுந்தீவில் நின்ற யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் கருணைநாதன் இளங்குமரன் இதை நேரடியாக அவதானித்து சம்பவ இடத்தில் பிரசன்னமாகி நிலைமையை ஆராய்ந்தார். பின்னர் போலீசாருக்கு வழங்கிய தகவலின் அடிப்படையில் இந்நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. போத்தலில் அடைக்கப்பட்ட குடிநீருக்கான அதிகபட்ச சில்லறை விலையை நிர்ணயித்து வர்த்தமானி அறிவித்தல் வெளியாகியுள்ளது. குறித்த விலை ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் நுகர்வோர் விவகார அதிகார சபை வர்த்தமானி அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. அதன்படி 500 மில்லி லிட்டர் தொடக்கம் 999 மில்லி லிட்டர் வரையான குடிநீர் போத்தலின் விலை 70 ரூபாய் என நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. என் மனைவியை தொட்டால் ஜனாதிபதி அநுரவை வெருட்டிய லொகான் ரத்வத்த ஜனாதிபதிக்கு வந்த தொலைபேசி அழைப்பு. மகிந்த வீட்டில் இருந்த முக்கிய புள்ளியை தூக்க திட்டம் சிக்கிவாரானாமல் சிஐடிக்கு பிறப்பிக்கப்பட்ட அதிரடி உத்தரவு. மீண்டும் சிறைக்கே சென்ற தேசபந்து நீதிமன்றத்தின் உத்தரவு. நாட்டு மக்களுக்கு அவசர செய்தி. இன்று இரவு முதல் இடியுடன் கூடிய கனமழை. வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்துள்ள கடும் எச்சரிக்கை. எகிறும் அத்தியாவசிய பொருட்களின் விலைகள் அமைச்சு வெளியிட்டுள்ள அறிவிப்பு. நாளை இலங்கை வருகிறார் மோடி. இந்தியாவில் இருந்து களமிறக்கப்பட்ட அணி கொழும்பில் பெரும் பாதுகாப்பு ஏற்பாடுகள். இந்திய படகுகளை நடுக்கடலில் மூழ்கடிக்க இலங்கை அரசாங்க முடிவு. வரலாறு காணாத புதிய முடிவால் அதிரும் தமிழக மீனவர்கள் விவகாரம். அநீதிகள் காரணமாகவே வடக்கு இளைஞர்கள் ஆயுதமேந்தினார்கள். தென்னிலங்கையிலிருந்து நீதியமைச்சர் கருத்து. யாழில் மதுபானம் ஏற்றிச் சென்ற உளவு இயந்திரத்தை கைப்பற்றிய போலீசார் ஏன் தெரியுமா? போத்தலில் அடைக்கப்பட்ட குடிநீருக்கான சில்லறை விலை வெளியான வர்த்தமானி அறிவித்தல்.